டேய் தம்பி, நல்லா இழுத்து போடுறான், இல்லைன்னா சம்பளத்தை கட் பண்ணிடுவான். வியூவர்ஸ், இது வந்து அடர்ந்த காட்டு பகுதிங்கிறதுனால கொடிய மிருகமான கீரி புள்ள, காட்டுப்பூனை, மேலே கொட்டா பிறந்தெல்லாம் சுற்றிட்டு இருக்கோம். அதுக்கிட்டே என்னை காப்பாற்ற தான் இவனுக்கு தினமும் ஐநூறுரூவா கொடுத்து அழுதுட்டு இருக்கேன், சரிங்களா? அது சொல்லிட்டு நான் மாட்டினேன், என்னை பிரித்து மேய்ஞ்சிட்டு போயிடும்.
வெட்டுக்கிளி தான் பழத்தெல்லாம் தின்னுட்டு செங்காயம் இங்கே கொண்டாந்துருக்கான். Village Kari Soru நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விகேஎஸ் ஃபேமிலிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்ம காசவளநாடு கோவிலூருங்கிற பகுதியில் ஈச்சம்பழம் சீசன் இது. அதனால் அங்கே அதிகமாக ஈச்சம்பழம்லாம் இருக்குது. அந்த ஆற்றுக்கரையில் அதிகமாக இருக்குங்க. அதோட கொஞ்சம் தள்ளி போனோம்னா காட்டுப்பகுதி இருக்குது, அங்கே அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே போய் நம்ம வெட்டுக்கிளி டீமை விட்டு ஈச்சம்பழம் பறிச்சுட்டு வந்து சாப்பிட போகிறோம்.
வியூவர்ஸ், வீட்டிலேருந்து ஈச்சம்பழம் தேடி வந்திருக்கோம். ஒரு கிலோமீட்டருக்கு தூரம் வந்திருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் ஈச்சம்பழம் கிடைக்கும், பறித்து சாப்பிட போகிறோம் வந்து. டேய், அழகு சார்பாக இருக்கா?
ஆ சார்பா இருக்குண்ணே.
இங்கே காட்டு. சரி சரி.
நம்ம வியூவர்ஸ் எல்லாம் நல்லா கோபமாக இருக்கீங்கிறது தெரியுது. ஏன்னா இவ்வளோ நாளாக ஆச்சு வீடியோ போடல என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நிறையா பேர் ஃபோன்லேயே கேட்பாங்க, என்னென்ன ஆச்சு ஏன் வீடியோ போடலன்னு. கொஞ்சம் உண்மையிலேயே கொஞ்சம் பர்சனல் வேலைகள்லாம் அதிகமாக இருந்து போச்சு. அந்த வேலைகள்லாம் முடிச்சாச்சு, நெருக்கி முடிச்சாச்சு. இன்னும் சிறிது நாளில் சுத்தமாக முடிஞ்சிடும், வேலை முடிஞ்சிடும். கடைசியாக வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆச்சுங்க. உங்களோட வருத்தம் எனக்கு நல்லா தெரியுது. இனி வீடியோ போடுறது மட்டும்தான் நம்மளோட வேலையாக இருக்கும். நீங்கள் தொடர்ந்து ஆதரவு மட்டும் கொடுங்க, அது போதும் எங்களுக்கு.
வியூவர்ஸ், ஒரு மரத்தை பார்த்தாச்சு, கிட்ட போய் பறிக்க போகிறோம்.
ஈச்சம்பழம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு உணவுப் பொருளாகவே இதை பயன்படுத்தியிருக்காங்க. இது இயற்கையாக மூலிகை அப்படின்னோட இதை சொல்லலாம்.
வியூவர்ஸ், ஈச்சம்பழம் பறித்து சாப்பிடுன்ட்டு வந்தோம். இங்கே எல்லாம் ஃபுல்லாக வெறும் செங்காயாக தான் இருக்குது. வேறு பற்றியே தேடி போவோம், அங்கே நல்லா பழமாக இருக்கும், பறித்து சாப்பிட்டு வரோம்.
மெயினாக இதோட ஓலை பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் இந்த ஜன்னல் ஒட்டில் மேலே இல்லாட்டி கேப்பு எங்கே இருக்கோ அங்கெல்லாம் வவ்வால் வந்து அதிகமாக அடையும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த ஈச்சம் ஓலையை கட்டி வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த முள் இருக்கிறதுனால அந்த முள் வந்து வவ்வாலோட ரெக்கையில் குத்துனா அது பறக்க முடியாமல் போயிடும். அதுக்காகவே அதை மெயினாக கட்டி வச்சுருப்பாங்க. ஈச்சம்பழத்தை பறிக்கிறது ஒரு பெரிய சவாலான விஷயமா இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இந்த முள்ளை குத்தாமல் ஈச்சம்பழம் பறிக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். அந்த அளவுக்கு சிரமப்பட்டு தான் நம்ம அந்த ஈச்சம்பழத்தை பறிக்கணும். ஆனால் அந்த சிரமப்பட்டாலும் அதோட சுவை வந்து அதிகமாக இருக்கிறதுனால அந்த சிரமம் நம்மளுக்கு தெரியாதுங்க. ஈச்சம்பழம் பறித்து முள் குத்திட்டுனா ஆறு மாதம் சோத்துக்கு வச்சுக்கிட்டு தான் உட்காரணும் அப்படின்னு சொல்லி கிராமப்புறத்தில் சொல்லுவாங்க இதை. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த வலி இருக்குங்க. ஆறு மாதம் வரலையும் அதோட பாதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
பழம் வந்து இனிப்பாக இருக்கிறதுனால எறும்பு வந்துடும். இந்த பழத்துக்கு கையை வச்சு பறிக்க முடியல, ஒரே எறும்பு கடியாக இருக்குது. நம்ம வேற பத்தையே போய் பார்த்து பறிச்சுக்குவோம்.
இந்த பத்தியில் நிறைய ஈச்சம்பழம் இருக்குது. இதெல்லாம் பறித்து சாப்பிட போகிறோம் இப்போ நாங்கள்.
இந்த பழத்தில் பார்த்தீங்கன்னா கால்சியம், இரும்பு சத்து, நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. எலும்பு தேய்மானம் உள்ளவங்க இதை மெயினாக சாப்பிட்லாங்க. ஈச்சம் ஓலையில் பாய் பின்னி படுத்தோம்னா வாதம் பித்தம் உள்ளவங்க சரியாயிரும் அப்படின்னு கிராமப்புறத்தில் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேங்க.
பழத்தில் இனிப்பு அதிகங்கிறதுனால எறும்பு அவ்வளோதும் வைக்கிது. கையை வச்சு பறிக்க முடியல, ஒரே எறும்பு கடியாக கடிச்சிட்டு இருக்கு. கருப்பு திராட்சை மாதிரி இருக்குங்க பார்க்கறதுக்கு. சாப்பிட்டாலும் இனிப்பு அதே அளவு அளவுக்கு தான் இருக்கும். என்ன ஒரு கடுப்பான விஷயம்னா, ஒரு இனிப்பான பழத்தை படைச்ச ஆண்டவன் இதை ஈஸியாக பறித்து சாப்பிட்ற அளவுக்கு வைக்காம முள்ளெல்லாம் வச்சு பறிக்க முடியாத அளவுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்குறான். அந்த ஆண்டவன் மட்டும் என் கையில் கிடச்சான் அவனை என்ன பண்ணுன்னு எனக்கே தெரியாது. டேய் தம்பி, நல்லா இழுத்து போடுறான், இல்லைன்னா சம்பளத்தை கட் பண்ணிடுவான். விவேஸ், இந்த நாலு ஈச்சம்பழம் பறித்து சாப்பிட்றதுக்கு ஐநூறுரூவா சம்பளம் கொடுத்து இவனை அழைச்சிட்டு வந்திருக்கேன். ஒரு ஈச்சா முள் என் கையில் குத்துனாலும் உனக்கு ஐநூறுரூவா சம்பளம் கட்டு. வியூவர்ஸ், போதுமான அளவுக்கு பறிச்சிட்டேன். இது என் வயிற்றுக்கு போதும். வந்து என்ன ஒரு கஷ்டம்னா, லேபர் காசு கொஞ்சம் அதிகமாக போகுது. ஐநூறுரூவாங்கிறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசுக்கு. உங்களில் யாராச்சும் கம்மியாக இருக்கீங்கன்னா சொல்லுங்கள், நான் வேலைக்கு ஆளு கூப்பிட்டுக்கிறேன். இது வந்து அடர்ந்த காட்டு பகுதிங்கிறதுனால கொடிய மிருகமான கீரி புள்ள, காட்டுப்பூனை மேலே கொட்டா பிறந்தாலும் சுற்றிக்கிட்டு இருக்கோம். அதுக்கிட்டேருந்து என்னை காப்பாற்ற தான் இவனுக்கு ச தினமும் ஐநூறுரூவா கொடுத்து அழுதுட்டு இருக்கேன், சரிங்களா? அது வந்துட்டு நான் மாட்டினேன், என்னை பிரித்து மேய்ஞ்சிட்டு போயிடும். அதுவும் இந்த கீரி புள்ள இருக்கு பாருங்க, ரொம்ப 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 எனக்கு பயம். அதனாலேயே இப்போ நான் ஐநூறுரூவா கொடுத்து சம்பளத்துக்கு அழைச்சிட்டு வந்து வச்சுருக்கேன். நீங்கள் நினைக்கலாம் இதுக்கு ஐம்பது ரூபா கடையில் காசு கொடுத்து பேரிச்சம்பழம் வாங்கி சாப்பிட்டு போகலான்னு. எனக்கு ஈச்சம்பழம்னா சின்ன வயசுலேருந்து ரொம்ப ஆசை. அதனால் என் உசுரை பணையாக வச்சு ஈச்சம்பழம் பறித்து சாப்பிட்றேன். உசுரை பணையாக வச்சு இந்த வீடியோ எடுத்து போடுறேன், தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. இந்த காட்டு பகுதியில் வந்து ஈச்சம்பழம் மட்டும் கிடையாதுங்க, கண்டங்கத்திரிக்காவும் இருக்குது. இது வந்து நாட்டு மருந்துக்கு ரொம்ப நல்லதான் எங்கள் ஆத்தா சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இங்கே வந்து நிறையா காய்ச்சி தொங்குது. எனக்கு தேவையான அளவுக்கு பழம் பறித்து சாப்பிட்டேன். அண்ணனுக்காண்டி வெட்டி எடுத்துகிட்டு போவோம், ஒரு சாக்கு நிறையான்னுட்டு வந்திருக்கேன். அண்ணன்ட்ட கொண்டு கொடுத்து பழுக்க வச்சு சாப்பிட வேண்டியதான்.
வெட்டுக்கிளி ஒரு சாக்கு ஈச்சம்பழம் பறிச்சுட்டு வந்திருக்காங்க. இங்கே பாருங்க. ஆனால் என்ன ஒன்று செஞ்சுட்டான், இந்த இடையில பழுத்துக்க பழமெல்லாம் ஒன்றா எடுத்து சாப்பிட்டாங்க. வெறும் செங்காயாக கொண்டாந்து என்கிட்ட கொடுத்துருக்கான். இருந்தோம் இதை பழுக்க வச்சு நல்லா தண்ணிக்குள்ளே போட்டாலே பழுத்துரும். இருந்தாலும் நம்ம அரிசிக்குள்ளே வச்சு பழுக்க வைக்க போகிறோம். அதை வச்சு ரெண்டு நாள் வச்சிருந்து சாப்பிட போகிறோம். இதெல்லாம் இப்போ வெட்டுக்கிளியை நீ பறிச்சுட்டு வரையிலே பழுத்தது போல இருக்குது. ஏ தப்பிச்சு எனக்காக பழுத்துருக்கு.
ஒரு வாரத்துக்கு தேவையானது இருக்குங்க. மூணு வேளைக்கு சாப்பாடு ஈச்சம்பழம் தான். இரும்பு சத்தா ஏற்ற வேண்டியதான். வெட்டிலையே.
ஆமாம், ஏற்றுறோம், ஜிம்முக்கு போகிறோம் அடுத்தது.
ம் ம் ஜிம்முக்கு போகிறோமா?
ஆமாம்,
என்ன போகிறது ஜிம்முக்கு போய்
போய் வேடிக்கை வாங்க.
வேடிக்கை பார்க்க வேண்டியதான். ஆ ம்
உடம்பு ஏற்றும்ண்ணே ஒரு அர்னால்டு மாதிரி.
ம் உட்கார வெட்டுக்கிளி வெட்டுக்கிளி தான் பழத்தெல்லாம் தின்னுட்டு செங்காயம் இங்கே கொண்டாந்துருக்கான். அதில் ஒன்று ரெண்டு பழம் கொண்டுட்டு வரலே பழுத்துச்சு பாருங்க. அதை தான் எடுத்து பறிச்சு சாப்பிட்றோம். இதெல்லாம் பேனு பார்க்குற மாதிரி இருக்குங்க. ஆ
ஆமாம், இவ்வளோ சின்ன பழத்தில் எவ்வளோ இனிப்பாக இருக்குது பார்த்தீங்களாண்ணா?
ஆ ம் வெட்டுக்கிளியா, இந்த பழத்துக்கும் உனக்கும் ஒரு காம்பினேஷன் இருக்குது.
ஆ, அதுக்கு எனக்கும் அப்புறம்ண்ணா.
மூளை உனக்கு நிறையா வேலை செய்யுதுல.
ஆ ஆ
ஆ அதுபோல் பழம் சிறுசாக இருந்தாலும் டேஸ்ட்டு இதெல்லாம் அருமையாக இருக்கு.
ம் ம் ம்
வியூவர்ஸ், இன்னும் இது போல் வீடியோக்களை நீங்கள் நிறையா பார்க்கணுன்னா Village Kari Soru யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஃபேஸ்புக்கில் இருக்கோம், யூடியூப்பில் இருக்கோம், இன்ஸ்டாகிராமில் இருக்கோம். மறக்காமல் எல்லா பேஜ் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.